எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் முதன்மையானது. ஆ. அதுபோல தான் உலகத்துக்கு முதன்மையானவர் கடவுள். ஆனால் இந்த திருக்குறளில் கடவுள், தமிழ் அப்படின்ற வார்த்தைகள் கூட இடம்பெறல. இது சமய சார்பற்ற நூல் கூட. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில். கடவுளோட திருவடிகளை வணங்காதவன் படித்தும் பயன் என்ன? ஒரு பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பரின் மனமாகிய மலரில் தங்கும் கடவுளுடைய திருவடிகளை நினைப்பவர் நெடுங்காலம் வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலா. விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு என்றும் எந்தவித துன்பமும் ஏற்படாது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனுடைய கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு என்றும் எந்தவித துன்பமும் ஏற்படாது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மையான புகழை விரும்பி கூறுபவர்களிடம் மயக்கத்தை தரும் நல்வினையும் தீவினையும் சேரா. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஆசைகளை ஒழித்த கடவுளின் உண்மையான ஒழுக்க நெறியில் நிற்பவர் பிறப்பும் இறப்பும் இல்லாமல் நிலைத்து வாழ்வார். பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஆசைகளை ஒழித்த கடவுளின் உண்மையான ஒழுக்க நெறியில் நிற்பவர் பிறப்பும் இறப்பும் இல்லாமல் நிலைத்து வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதவன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகரில்லாத கடவுளின் திருவடிகளை அடையாத எவராலும் மனக்கவலையை மாற்றிக்கொள்ள இயலாது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் ஆண்டவனின் திருவடிகளை எண்ணாதவர் அறத்திற்கு எதிரான வேறு எந்த கடலையும் நீந்தி கரை சேர முடியாது. அறக்கடலாக விளங்கும் ஆண்டவனின் திருவடிகளை எண்ணாதவர் அறத்திற்கு எதிரான வேறு எந்த கடலையும் நீந்தி கரை சேர முடியாது. கோள் இல் பொறி இல் குணம் இலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பார்க்க முடியாத கண், கேட்க முடியாத காது, கோள் இல் பொறி இல் முதலியவை போலவே எட்டு குணங்களை கொண்ட எண்குணத்தான் இறைவனின் திருவடிகளை வணங்காத தலை இருந்தும் பயனில்லாததே. தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
கடவுளின் திருவடிகளை அடைந்தவரே கடவுளின் திருவடிகளை அடைந்தவரே பிறவி என்னும் பெருங்கடலைக் கடந்து செல்வர். அடையாதவர் கடக்க முடியாதவர். கடவுளின் திருவடிகளை அடைந்தவரே பிறவி என்னும் பெருங்கடலைக் கடந்து செல்வர். அடையாதவர் கடக்க முடியாதவர் ஆவார். அடுத்து வந்து நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறம் மக்களுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் தருகிறது. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. ஆகவே அறத்தை விடவும் நன்மை தருவது வேறு என்ன இருக்கிறது? அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. அறத்தை விட நன்மை தருவது எதுவும் இல்லை. அறத்தை மறப்பதனால் வரும் தீமையைக் காட்டிலும் கொடிய தீமை எதுவும் இல்லை. அறத்தை விட நன்மை தருவது எதுவும் இல்லை. அறத்தை மறப்பதனால் வரும் தீமையைக் காட்டிலும் கொடிய தீமை எதுவும் இல்லை. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். இயன்ற அளவுக்கு இயன்ற வகையில் எல்லாம் நன்மை புரிய வேண்டும். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுள நீர பிற. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் வாழ்வதே அற வாழ்க்கையாகும். மற்றவை எல்லாம் வெறும் பகட்டே. உள்ளத்தில் குற்றமில்லாமல் வாழ்வதே அற வாழ்க்கையாகும். மற்றவை எல்லாம் வெறும் பகட்டே. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, கோபம், மனத்தைப் புண்படுத்தும் சொல் ஆகிய நான்கையும் தவிர்த்து வாழ்வதே அறம். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்றதுங்க பொன்றுங்கால் பொன்றாத் துணை. ஒருவன் முதுமைக் காலத்தில் செய்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் இளமைப் பருவத்திலேயே தர்மம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் தர்மம் அவன் இறக்கும் போது அவனுக்கு நீங்காத் துணையாய் இருக்கும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, ஆசை, கோபம், மனத்தைப் புண்படுத்தும் சொல் ஆகிய நான்கையும் தவிர்த்து வாழ்வதே அறம். அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. ஒருவன் முதுமைக் காலத்தில் செய்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் இளமைப் பருவத்திலேயே தர்மம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் தர்மம் அவன் இறக்கும் போது அவனுக்கு நீங்காத் துணையாய் இருக்கும்.
அறத்து ஆறு இது என வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்கைச் சுமந்து செல்பவனுக்கும் அப்பல்லக்கில் அமர்ந்து செல்பவனுக்கும் இடையே அறத்தின் பயன் இது எனக் கூற வேண்டாம். வீழ்நாள் வீழ்நாள் படாஅமே நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அறம் செய்யாமல் ஒரு நாளும் வீணாகிப் போகாதவாறு ஒருவன் தொடர்ந்து அறம் செய்து வந்தால் அச்செயலே அவனை மீது பிறவி எடுத்து வாழ வேண்டி வரும் வழியை அடைக்கும் கல்லாக அமையும். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறவழியில் வருவதே உண்மையான இன்பம். அறம் அல்லாத வழியில் கிடைப்பவை இன்பம் போலத் தோன்றினாலும் அவை இன்பம் ஆகாது அவற்றால் புகழும் உண்டாகாது. செயற்பாலது ஓரும் அறனே ஒருவற்கு உயற்பாலது ஓரும் பழி. செய்வதற்கு உரியது அறம் ஒழிப்பதற்கு உரியது பழி. செய்வதற்கு உரியது அறம் ஒழிப்பதற்கு உரியது பழி. நன்றி, வணக்கம்.